ಕಮೆಂಟ್ ಅಲ್ಲಿ ಹಾಕಿ ಬಿಡ್ರಿ ಕೌಂಜಗ ಇಂಡಿಯಾ ಅಭಿಮಾನಿಗಳು ಬರಬರ ಇಳಿಸಿ ಬಿಡ್ರಿ ಒಂದು ವಿಡಿಯೋಕ್ಕೆ ಒಂದು ಲೈಕ್ ಎ ಸೂರ್ಯ ಕುಮಾರ ಯಾದವ ಈ ಕೆಂಪ ನನ್ನ ಮಕ್ಕಳಿಗೆ ಬಿಟ್ಟು ಕೊಡಬೇಕು ಮರ ಮ್ಯಾಚ್ ನೌನು ಕೌಂಜಗ ನಾವೇ ಹುಡಿಬೇಕು ಮರ ನೌನು ಇಂಡಿಯಾ ಅಂದ್ರ ಅದರ ತಳದಾರೆ ನಾ ಮಿಂಡಿ ಮಕ್ಕಳು ಕಿಸಿಂದ ನೌನು ಕೌಂಜಗ ಬಿಟ್ಟು ಕೊಡದೆ ಮ್ಯಾಡ ಬರ ನೌನು ನೀ ಕ್ಯಾಪ್ಟನ್ ಆಗಿ ನೀ ಏನು ತರಸ್ತಿ ತರಸ ಮತ್ತೆ ನಾ ಆಲ್ರೆ துருக்கியின் இக்கடி போலீசாருக்கு விக்கெட்டை தகுதியேற்று பேட்டிங்கில் ஜெர்சுதே மரேனாவுக்கு வந்துக்க முதல்நிதியாவது பேக்கரையில் மரேனாவுக்கு வந்துக்க இது ஐபிஎல் சென்னை பெருக்கத்தாவுக்கு இயக்கையின் ஓடலாம் மடக்குட்டி மடக்கொண்டு பிடுவோம் மரேனாவுக்கு வந்துக்க ஐந்து மரம் மாற்றியில் மரேனாவுக்கு வந்துக்க ஒரு இலக்கை ஒட்டி குடுத்தார் தனது நான்கு ரூபாய் இல்லையே மரேனாவுக்கு பத்து ரூபாய் நம்லே நம் கடை நோன

கை நம்ம சப்ஸ்கிரை அண்ணா நான் எத்த பிரயதுப்பா